வெயில் காலத்தில் ஏன் கரும்பு சாறு அவசியம் குடிக்கணும் தெரியுமா? இனிமே வெளியே பார்த்தா உடனே வாங்கி குடிங்க. கோடைக்காலம் நம்மளை வாட்டி வதைக்க தொடங்கிடுச்சு. இந்த காலகட்டத்தில் நம்ம உடம்புல இருந்து நீர் வேகமாக குறையும். உடம்புல நீருடைய அளவு குறையிறப்போ பல்வேறு எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த தாகத்தை குறைக்கிறதுக்கு பெரும்பாலும் குளிர்பானங்களை நம்பியிருப்போம். இது தற்காலிகமாக தாகத்தை தணிச்சா கூட ஆரோக்கியத்தில் மோசமான விளைவை ஏற்படுத்தும். அதுக்கு மாற்றா ஆரோக்கிய பானம் விரும்பினா அதுக்கு கரும்பு சாறு சிறந்த தேர்வாக இருக்கும். இதில் அதிக சர்க்கரை உள்ளடக்கம் மோசமாக விமர்சிக்கப்படுது. உண்மையில இது ஆரோக்கியமானதா இல்லையா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். கரும்பு சாறில் இயற்கையாகவே ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. இது ஒரு சரியான கோடைக்கால பானம்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. அத்தியாவசியமான விட்டமின்ஸ், தாது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்ச இதில் calcium, magnesium, potassium, vitamin A, C, B complex இது எல்லாமே இருக்குது. இது அதிகப்படியான வியர்வையால் இழந்த ஊட்டச்சத்துக்களை ஈடு பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது சாப்பிட்றது உடம்பை நம்மளை நீரேற்றமாக வைக்க, ஆற்றல் அளவை அதிகரிக்க, செரிமானத்தை அதிகரிக்க, கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஊட்டச்சத்து நிறைந்தது. கரும்பு சாறு வந்து கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு, vitamin A, C, B1, B2, B3, B5, B6 இந்த மாதிரி அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களால் இருக்கு. இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் நன்மை கொடுக்கும். நீரேற்றம். கரும்பு சாறு நீரேற்றத்துடைய சிறந்த மூலம். குறிப்பாக வெப்பமான காலநிலையில அது கடினமான உடல் செயல்பாடுக்கு அப்புறமா கரும்பு சாறு குடிக்கிறது நல்லது. இது வியர்வை மூலமா இழந்த எலக்ட்ரோலைட் திரவங்களை ஈடுபடும், ஆற்றலை அதிகரிக்கும். கரும்பு சாறில் இருக்கக்கூடிய இயற்கை சர்க்கரை சீக்கிரமாக ஆரோக்கியமான ஆற்றலை கொடுக்குது. சோர்வை எதிர்த்து போராடும். கஃபின் அல்லது செயற்கை இனிப்பு தேவையில்லாமல் உடனடி ஆற்றல் ஊக்கத்தை அளிக்கும். இருந்தால் கூட திடீர் சர்க்கரை அளவு உயர்வதை தடுக்கிறதுக்கு மிதமான அளவில் குடிக்கணும். கரும்பு சாறில் இயற்கை என்சைம்ஸ் இருக்கு. இது சிறந்த செரிமானம் மற்றும் ஊட்டச்சத்து உறிஞ்சுவதை ஊக்குவிக்கும். கரும்பு சாறு ஹெபப்டோக்டிவ் பண்புகள் கொண்டிருக்குதுன்னு சொல்லி ஆய்வுகளில் சொல்கிறாங்க. இது கல்லீரல் சேதத்திலேருந்து பாதுகாக்க, கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நச்சு நீக்கம், கல்லீரலை சுத்தப்படுத்தும். எடை இழப்பு. சுக்ரோஸ் இருந்த போதிலும் கூட கரும்பு சாற்றில் கலரிஸ் குறைவு, கொழுப்பு கிடையாது. இது வெயிட்டை கட்டுப்படுத்துறதுக்கு விரும்புகிறவங்களுக்கு ஏற்ற ஒரு பானமாக இருக்கும். கரும்புல இருக்கக்கூடிய அதிக நார்ச்சத்து மனநிறைவை ஊக்குவிக்க, ஆரோக்கியமற்ற தின்பண்டங்கள் சாப்பிட்றதை தடுக்க ஹெல்ப் பண்ணும். சரும ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கும். கரும்பு சாறில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின், கொலாஜன் உற்பத்தி அதிகரித்து வயதான அறிகுறியை குறைச்சி முகப்பரு, தழும்புகள் இந்த மாதிரியான தோல் பிரச்சனையை வந்து தடுக்கிறது மூலமாக ஆரோக்கியமான சருமத்தை பராமரிக்குது. இந்த சருமத்தை உள்ளிருந்து ஹைட்ரேட் பண்ணி சருமத்துக்கு பிரகாசத்தை கொடுக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.